GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த கார்த்திகை மாதம் கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் போராட்டமான காலகட்டமாக தான் இருக்குன்னே சொல்லலாம். இதில் நீங்கள் நிம்மதியை தேடி பார்க்கறது கொஞ்சம் சிரமம்தான். காரணம், அஷ்டம சனியோட தாக்கம் இன்னும் முழுதாக நீங்கலை. அதே சமயம் ஆட்சி பெற்ற அந்த பூர்வ புண்ணியத்தில் உள்ள செவ்வாய் மேலையும் உங்களுடைய தனாதிபதி சூரியன் மேலையும் சனியோட பார்வை விழுறது தான். இதனால் வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்கிட்டையும் மேலதிகாரிங்கிட்டையும் நிறைய தொந்தரவுகள் ஏற்படும். குருவுடைய பார்வை பூர்வ புண்ணியத்து மேலே விழுறதுனால உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான உதவிகள் கிடைச்சி சோதனைகள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமையும். யார்கிட்டையும் எதுலேயும் கோவப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு பெரிய பலத்தை உண்டு பண்ணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க உங்கள் முதலீடு பண்ணக்கூடிய பணத்தில் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது அவசியம். தேவையற்ற வெற்று விளம்பரங்களை நம்பி ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. சுக்கிரன் ஆட்சி பெற்ற காரணத்தினாலையும் குரு உச்சமாக இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்குற காரணத்தினாலையும் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடை ஆபரண தொழில்கள், ஆலய வழிபாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கை கொடுக்கும். ரெகுலராக வர வருமானம் வந்து தடைபடாமல் இருக்குன்ற உத்தரவாதத்தை மட்டும் நம்ம கொடுக்கலாம். ஆனால் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ அல்லது வந்து செலவு பண்ணி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கோ இது சரியான ஒரு நேரம் இல்லை. வெளியூர் பயணங்களில் ஏமாற்றம் உண்டாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் அதே நேரம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் சலசலப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் நிறைய தொல்லைகளை கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அனுசரித்து போகிறது மூலிமா மட்டும்தான் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வர முடியும். சகோதர சகோதரியர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் செய்வாங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியம் வரும்போது உடல் சோர்வுகளும் சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளும் சளி தொல்லையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். உங்கள் வாழ்க்கை துணை முதுகு வலியால் பாதிக்கப்படலாம். குழந்தைகளுடைய படிப்பிலையும் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஜென்ம குருவோடைய பாதிப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான அலைச்சல் திருச்சல் ஏற்படும். திருமணத்திற்கு வரன் பார்க்குற கடகராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு இது உகந்த நேரம் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் காளி, வாராகி, பிரத்யங்கரா தேவி, அமாவாசை வழிபாடு, திருவண்ணாமலை தீப வழிபாடு.